Welcome to Anuvin Ulagam. இன்றைக்கி வந்து எனக்கு தொண்டை கொஞ்சம் கட்டியிருக்கு, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஏன்னா நான் இந்த வாரம் கண்டிப்பாக வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா என்னோடய தோட்டத்தில் இருக்கேன். எங்களுக்கு வந்து memorialDay weekend உங்க, 3 நாள் லீவு. அந்த டைமில் வந்து நல்லா கார்டனை சுத்தப்படுத்திட்டு கார்டனில் ஒரு டே ஃபுல்லாக கார்டன்லேயே இருந்தோம். ஸோ அப்படியே உங்களுக்கு வந்து கார்டனை சுற்றி காமிச்சிட்டே வந்து உங்கள் கூட பாப்பாவோட கிராஜுவேஷன் வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, உங்களோட விஷஸ், பிளெஸ்ஸிங்ஸ், அப்புறம் கொஞ்சம் பேர் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் thanks யாருக்கு சொல்லணும் அப்படின்னா, பாப்பாவை கொண்டு போய் காலேஜில் சேர்த்த வீடியோ பார்த்துட்டு அது ஃபாலோ அப்பாக கிராஜுவேஷன் வீடியோ பார்த்து எனக்கு வந்து கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. உங்களோட சப்போர்ட் வந்து அன்கண்டிஷ்னல் சப்போர்ட்டு. எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எமோஷ்னல் ஆகிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks. ஓகேங்களா? நான் வந்து நினப்பேன் சில நேரம் வீடியோஸ் போட்டு வியூஸே போகாது, அப்போல்லாம் நினப்பேன் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ் கொடுத்தது எனக்கு வந்து ரியல்லி ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும், ஏன்னா எனக்காண்டி டைம் ஒதுக்கி பண்ணியிருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ வந்து காலேஜில் வந்து பாப்பாவை விட்ட பிறகு அவள்கிட்ட இருந்து நான் லேர்ன் பண்ண டிப்ஸு, அதே மாதிரி உங்களோட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பாப்பா நியூயார்க்கில் இன்டர்ன்ஷிப் போனதை வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்போ பர்டியூ போயிருந்தா அப்படின்லாம் கொஸ்டின்ஸ் இருந்தது. ஸோ எப்படி அப்படின்னா, இங்கே வந்து யூஎஸில் வந்து காலேஜ் படிக்கும்போது ஒவ்வொரு சம்மர் பிரேக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு 12 வீக்ஸ் கிட்ட பிரேக் கிடைக்கும். ஸோ அந்த பிரேக்கில் வந்து அவங்க அவங்களோட கோர்ஸ்க்கு தகுந்த மாதிரி கம்பெனிஸில் நம்ம ஜாப் அப்ளை பண்ணி இன்டர்ன்ஷிப் மாதிரி அந்த 3 மாதம் அவங்க போய் வேலை பார்க்கலாம். ஸோ அப்படி போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அவங்களுக்கு பேமெண்ட்டும் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ரெஸ்யூமியில் பில்ட் பண்ணும் அவங்க ரெஸ்யூமியை. ஓகேங்களா? அதே மாதிரி தான் என்னோடய பாப்பா வந்து செகண்ட் இயரோட சம்மர் பிரேக்கில் நியூயார்க்கில் போய் இன்டர்ன்ஷிப் பண்ணான். அந்த வீடியோ தான் நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க. ஸோ மெயினாக வந்து அவள் படித்தது வந்து பர்டியூவில் யூனிவர்சிட்டியில் தான் படித்தா. செகண்ட் கொஸ்டின் வந்து இந்த 4 இயர்ஸ் என்னெல்லாம் எப்படி வந்து உங்களுக்கு இந்த சேவ் பண்ணால், காலேஜ் சேவிங்ஸ்லாம் எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அது எப்படி அப்படின்னா, நாங்கள் ஃபஸ்ட் இயர் வந்து ஃபுல் டியூஷன் ஃபீஸ் பே பண்ணேங்க. ஏன்னா எங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரிலாம் பர்டியூ ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா பர்டியூ வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க tuition fees, fixed tuition fees அவங்க இது. ஸோ அதனால் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து அவ்வளோவா கொடுக்க மாட்டாங்க. அது எங்களுக்கு கிடைக்கல. ஸோ செகண்ட் இயர்க்கு என்ன பண்ணான்னா பாப்பா first year end of the first இயரில் வந்து ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட் அப்படின்னு ஒரு ஜாப் அவங்க இதில் இருக்குது ரெசிடென்ஸுக்கு. ஸோ அது வந்து அப்ளை பண்ணா. அது எப்படி அப்படின்னா அவள் வந்து 2 இயர்ஸ் ஹாஸ்டலில் இருந்தாங்க, பர்டியூ ஹாஸ்டலில். ஸோ செகண்ட் இயர் ஹாஸ்டலுக்கு வந்து அவள் அந்த ஆர்ஏ ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட்டுங்கிறது ஒரு ஜாப். அதாவது அங்கே ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் சிஸ்டமாக இவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹோம் சிக்னஸ் இருக்கும், சிலபஸ்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்தால் அவங்களுக்கு படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து இந்த ஆர்ஏ கிட்ட சொல்லலாம். அதே மாதிரி இவளுமே வந்து ஒரு 15 நாளுக்கு ஒருக்க ஈவெண்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணி அவங்கள எல்லாரையுமே ஹாப்பியாக்கணும். ஏன்னா அந்த கோவிட் டைம் தானங்க இவங்க படித்தது. அதனால பசங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இவங்க ஈவெண்ட்ஸ்லாம் இது பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஆர்ஏ அதுக்குமே வந்து இன்டர்வியூ பண்ணி ரியல்லி இன்ட்ரெஸ்டடாக ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ண இவங்களுக்கு பிடிக்குமா அப்படின்லாம் இன்டர்வியூ பண்ணி அதுக்கப்புறம் தான் அவளுக்கு அந்த ஜாப் வந்து கிடச்சிச்சு. ஸோ அதில் நமக்கு என்ன அட்வான்டேஜ்னால் அவளுக்கு வந்து செகண்ட் இயர் ஹாஸ்டல் வந்து ஃப்ரீ, ஃபுட்டுமே வந்து அவளுக்கு ஃப்ரீ. ஸோ நான் வெறும் டியூஷன் ஃபீஸ் மட்டும்தான் செகண்ட் இயர் கட்டினேன், ஓகேங்களா. அந்த மாதிரி எனக்கு மணி சேவ் பண்ணி கொடுத்தா. ஸோ ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட்டுங்கிறது ஒரு அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் செகண்ட் இயரோட பிரேக்கில் வந்து இன்டர்ன்ஷிப் போனதுனால அவள் வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பித்தான். ஸோ அவளோட ஏர்னிங்ஸில் அவளே வந்து அந்த தேர்ட் இயரோட அக்காமடேஷன் நானே பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அவள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வெளியில், அதாவது ஹாஸ்டல்லேருந்து வெளியில் வந்து அதே யூனிவர்சிட்டிலேயே அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதில் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க. ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் டுகெதராக சேர்ந்துருந்தாங்க. ஸோ அந்த ரூமோட ஷேர் வந்து அவள் பே பண்ணிக்கிட்டா. ஸோ நான் வந்து டியூஷன் ஃபீஸும் ஃபுட் மணியும் மட்டும் அனுப்புனேன். அதே மாதிரி ஃபோர்த் இயருக்குமே அக்காமடேஷன் அவளே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து எனக்கு காலேஜ் மணி சேவ் பண்ணி கொடுத்தா எங்கள் பாப்பா. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் டிப்ஸ் மாதிரி சொல்லலாம்னு நினச்சேன். ஸோ பசங்க வந்து காலேஜ் போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி இன்டர்ன்ஷிப் அப்ளை பண்ணி கிடைக்குதான்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நிறைய, அதாவது நம்ம எப்படி வந்து ஜாப் அப்ளை பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஜாப் அப்ளை பண்ணி இந்த இன்டர்ன்ஷிப் போவாங்க, ஓகேங்களா. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அடுத்து வந்து இன்னொரு கொஸ்டின், என்ன பண்ண போகிறாங்க அடுத்து அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மாஸ்டர்ஸ் பண்ண போகிறாங்களா, ஜாப் பண்ண போகிறாங்களா அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு என்னோடய பொண்ணு வந்து ஜாப் போக போகிறாங்க. ஸோ அவள் வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணி அவளுக்கு ஜாப் ஆஃபர் கிடச்சிருச்சு. ஸோ அவள் வந்து all set, like August month வந்து அவள் ஜாப் போயிடுவாள். ஸோ இப்போ எங்கள் 2 months எங்களோட தான் இருக்க போகிறா. அதனால் நிறையா பிளான்ஸ், வெக்கேஷன் பிளான்ஸ்லாம் வச்சுருக்கோம். எங்கே போகிறோமோ அங்கே உங்களையும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவேன். ஸோ ஆஃப்டர் இந்த ஜாப் போயிட்டு ஒரு 1 or 2 இயர்ஸ்க்கு அப்புறம் மாஸ்டர்ஸ் பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா எங்களோட டவுனோட சென்டருக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து எங்களோட டவுனில் DiscoveryDay அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்கங்க. ஸோ memorialDay weekend வந்து 3 நாள் லீவு. அதில் வந்து சனிக்கிழமை வந்து இந்த டே செலிப்ரேட் பண்ணாங்க. என்ன அப்படின்னா எங்கள் லோக்கல் டவுனில் நிறைய பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி DiscoveryDay அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களோட பூத் மாதிரி செட் பண்ணி அவங்க என்னென்ன விற்கிறாங்க, அவங்களோட பிஸ்னஸை வந்து அவங்க அட்வர்டைஸ் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் காலையில் 11 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் நடக்குது. நான் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா 2:15 ஆக்கிட்டேன். ஏன்னா மார்னிங் கார்டன்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்புறம் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு மெதுவாக வந்தேன். பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க. அன்றைக்கி வெதர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஹாட்டாகவும் இல்லை, கோல்டாகவும் இல்லை, சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம வந்து பாருங்கள், அந்த ரோடை ஃபுல்லாக பிளாக் பண்ணி பூத்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. பார்த்திங்களா எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க அப்படின்னு. எனக்கு தான் கொஞ்சம் வெக்கமாக இருந்துச்சு, நம்ம ரொம்ப லேட்டாக வந்துட்டோம் அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து DiscoveryDay today Lexington டவுனில் வந்து நடக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் அவங்கவுங்க பிஸ்னஸை வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஸோ 50% ஆஃப் கூப்பன் வச்சுருக்காங்க, நம்ம வாங்கிக்கலாம். அந்த பேக்ஸு, பர்ஃப்யூமு, சோப் ஸ்டோன்ஸு அந்த மாதிரி. இங்கே வந்து லோக்கலாக எங்கள் டவுன்லேயே வந்து நிறையா கடைகள் இருக்குங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி நம்ம வந்து போய் பார்த்துட்டு நமக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த பேக்ஸு, பர்ஃப்யூமு, சோப்பு இதெல்லாம் ஒரு பூத்தில் வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அவங்க கூட பேசவும் செஞ்சேன். அவங்க வந்து எல்லாம் 30% ஆஃப் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ்லாம் பார்த்துட்டு நம்ம விண்டோ ஷாப்பிங் தான் மோஸ்ட்லி பண்ணுவோம். நிறைய பை வீட்டிலேயே இருக்குது இல்லைங்க, அதனால அப்படியே ஜஸ்ட் பார்த்துட்டு வந்தேன். இது வந்து எங்கள் டவுனில் இருக்கிற ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட், ராயல் இந்தியா பிஸ்ட்ரோன்னு. அப்பப்போ எங்கள் பாப்பா நான் சிக்கன் டிக்காலாம் வேணும்னா அந்த கடைக்கு போவாங்க. ஸோ அவங்களோட பூத் இது. அவங்களுமே அங்கே ஃபுட்டெல்லாம் வந்து செல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா பகல்லேருந்து இருக்கிறவங்க வந்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜீரோ வேஸ்ட் அப்படின்னு வச்சுருக்காங்க. அவங்களோட பிஸ்னஸோட கோல் வந்து ஜீரோ வேஸ்ட் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பூத்து பார்த்திங்கன்னா பாட்டு பேண்டு மாதிரி சிம்ஃபனி ஆர்கெஸ்ட்ரா மாதிரி வச்சுருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா நம்ம அவங்கள ஹையர் பண்ணலாம். அவங்க நல்லா பாட்டு பாடுவாங்க. அதுதான் வந்து அவங்க அங்கே காமிச்சிட்ருக்காங்க. எல்லாருமே வந்து கண்டினியூஸாக ஸோ உங்களுக்கு வந்து அவங்க ஒரு மியூசிக்கல் பேக்ரவுண்ட் எப்பயுமே இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா கராத்தே அகாடமின்னு ஒரு இது இருக்குது, ஒரு பிஸ்னஸ், ஒரு ஷாப். லைக் இப்போ நம்ம கிளாஸ்க்கு பிள்ளைங்களை அனுப்பலாம். அவங்க வந்து ஒரு பூத் மாதிரி வச்சுருந்தாங்க. அவங்க நிறையா பூத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பின்னிங் வீல்லாம் வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ராஃபிள் டிக்கெட் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த பூத் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. இது வந்து பீஸ் வேக்ஸ், லைக் நான் ரியல் ஹனி நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இங்கே வந்து நிஜமான நேச்சுரல் ஹனி, அதை தான் வந்து அங்கே விற்றுட்ருக்காங்க. ஹனி ப்ராடக்ட்ஸ் நிறையா இருந்துச்சு. பெரிய ஹனி பாட்டில், அப்புறம் ஸ்ட்ரா, ஹனி ஸ்ட்ராஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த சீனியர் கேர் இருக்கிறாங்களாங்க, அதாவது வயசானவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த மாதிரி குரூப்ஸ் வந்து நிறைய பேர் அங்கே வந்து பூத் வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து இது வந்து excelledcare.com போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம வந்து வயசான பிறகு நம்ம அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். அங்கே என்னென்ன சர்வீஸ் கொடுக்குறாங்க, நம்ம வாலண்டியர் பண்ணலாம் அந்த மாதிரி. அப்புறம் இது வந்து லெக்சிங்டன் ஹை ஸ்கூல் வந்து அவங்களோட ரொபோட்டிக்ஸ் டீம் வந்து பூத் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரோபோட்டை தான் வந்து அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த நீங்கள் பெருசாக பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவங்களோட ரோபோட்டு. ஸோ அவங்க ரியல் ரோபோட்ஸ் தான் காமிச்சிட்ருக்காங்க. அடுத்து வந்து ஒரு சலூன் ஷாப்பு. அவங்க எதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. சின்ன சின்ன பிள்ளைங்க தான் அங்கே உட்காந்துருந்தாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்காங்க. ஸோ அவங்களுமே வந்து இந்த நிறைய hair clips, rubber band, hair accessory, shampoo அதெல்லாம் வந்து அங்கே சேலில் வச்சுருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அவங்க வந்து ஒரு 20% ஆஃப் கூப்பன் வேறு கொடுத்தாங்க. நீங்கள் ஹேர் ஸ்டைல் பண்ணணுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அவங்க பூத்தில் வந்து எனக்கு இந்த சேர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் தான் கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, இந்த சேர் வந்து சீக்கிரமாக சூடாகாது, இதுதான் வந்து நாங்கள் எங்கள் சலூன்லலாம் வச்சுருக்கோம், ஹாட்டாக இருக்காது, கோல்டாகவும் இருக்காது அப்படின்னு ஸ்பெஷாலிட்டி. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோ டென்டிஸ்ட். எங்கள் டவுனில் வந்து டென்டிஸ்ட் இருக்காங்க. அதுலேயே ஆர்த்தோ டென்டிஸ்ட், அதாவது இந்த பல்லுலாம் வந்து நல்லா அழகாக வரிசையாக வரணுன்னா போவாங்க பார்த்தீங்களா, அந்த டென்டிஸ்ட் அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட். அப்புறம் இது வந்து ஒரு ஷூ கடை இருக்குதுங்க. அவங்க வந்து சூப்பராக சேல் போட்டிருந்தாங்க. அவங்க கடைக்கு முன்னாடியே நிறைய சைஸ் வாரி கிட்ஸுக்கு, மென்னுக்கு, விமனுக்கு நிறைய ஷூஸ் இருந்துச்சு. நம்ம வந்து பொறுமையாக பார்க்கணும், நம்ம சைஸ் இருக்கான்னு பார்த்து எடுத்து வாங்கலாம். நல்ல நல்ல பிராண்ட்லாம் இருந்துச்சு. ஸோ அவங்களுமே பூத் வச்சுருந்தாங்க. அப்புறம் இது வந்து ஒரு ஃபுட் ஸ்டால். இத்தாலியன் ஃபுட்டு வேணும்னா நம்ம அங்கே வாங்கிக்கலாம். நான் போன டைம் ஆல்மோஸ்ட் முடிய போகிறதுனால அவங்க எல்லாம் ரேப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது எங்கள் டவுனில். நான் அப்பப்போ நாங்கள் எங்கள் லோக்கல் டவுன்லேயே நாங்கள் சாப்பிடுவோம். தாய் கியூசைன் இருக்குது, இத்தாலியன் இருக்குது, சைனீஸ் இருக்குது, இந்தியன் இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஒரு மைல் தான் ட்ரைவு. ஸோ இதுதான் எங்களோட டவுன். ரொம்ப லைவ்லியாக இருந்துச்சு. ஈவினிங்காக வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போய் நல்ல ஒரு ஹாட் அண்ட் சவர் சூப் சாப்பிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ சூஷி ரோல் எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், அதுவும் வாங்கியிருந்தோம். அப்புறம் டோஃபு ஸ்டிர் ஃப்ரை அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நிறையா பீன்ஸ் போட்டு நல்லா சத்தாக கொடுத்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ண அந்த memorialDay weekend. அப்புறம் இந்த என்ன அனு திடீர்னு பூவாக இருக்கிற மாதிரி மரத்தை காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து ஸ்ப்ரிங் டைமில் எடுத்தேங்க. இப்போ வந்து நல்லா பச்சை பசேல்னு ஆயிடுச்சு.
பட் இது உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு இந்த மரம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எங்களோட பேக்யார்டில் இருக்குது. இந்த கலர் வரும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவுமே வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.